ஸோ யா, ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கு தெரியாது, இன்னும் 5 ஆண்டு 10 ஆண்டுகள்ல நம்ம எவ்வளவு மோசமான ஒரு இந்தியாவுல இருக்க போறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து நிச்சயமா இது வந்து உணர்த்து அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பயமான ஒரு காலகட்டத்துல என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நம்மள நீலம் ப்ரொடக்ஷன் பண்ண படம் வந்து நிறைய சென்சார்ல பிரச்சனை எல்லாம் ஆயிருக்கும். எந்த படமும் வந்து ரிவைசிங் எல்லாம் போனது இல்லை, ஃபர்ஸ்ட் படம் போயிருக்கு. அந்த அளவுக்கு வந்து வணக்கம், ரொம்ப மகிழ்ச்சி. ஆக்சுவலி வந்து ஜெய் வந்து இந்த ஸ்டேஜில் இங்கே நின்று பேசினது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவனை பார்க்குறப்போ. ஜெய் படம் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றப்போ வந்து என்னன்னா, சரி நீ படம் பண்ணடா. ஏன்னா அவன் வந்து நான் வந்து ஜெய் கிட்ட இருந்து ஆரம்பிக்க கூடாது. ஜெய், நான் ஜெய் எந்த அளவுக்கு எமோஷனல் ஆகிறானோ அந்த மாதிரி தான் நானும் இருக்கேன். லைக் வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு இது. அண்ட் கணேசமூர்த்தி சாருக்கு வந்து என்னுடைய மகிழ்ச்சி அண்ட் வாழ்த்துக்கள். முதல் படமே வந்து ஒரு முக்கியமான படமாகவும் நிச்சயமான ஒரு வெற்றி படமாகவும் இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புறேன். ஏன்னா நான் படம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. படம் பார்த்துட்டு எல்லாருக்கிட்டையும் நான் பேசினேன். அண்ட் வந்து இதில் நடிச்சிருக்க நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே செம்மையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து அவங்களுடைய எஃபர்ட்டு, அந்த லுக்கு, படத்தோட அமைப்பு டெஃபினட்டாக வந்து ஒரு பெரிய விஷயத்த வந்து இந்த படம் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். செல்வா ஒரு கமர்ஷியல் எடிட்டர் அவர். ஏன்னா அவன் சொன்னான் இது கமர்ஷியலா பயங்கரமா ஜெயிக்கும்னு சொன்னான். பார்க்கலாம்டா செல்வா, ஓகே. ஏன்னா நீலம் ப்ரொடக்ஷன் பண்ண படம் வந்து நிறைய சென்சார்ல பிரச்சனை எல்லாம் ஆயிருக்கும். எந்த படமும் வந்து ரிவைசிங் எல்லாம் போனது இல்லை, ஃபர்ஸ்ட் படம் போயிருக்கு. அந்த அளவுக்கு வந்து ரிவைசிங் கமிட்டி போயிட்டு யூஏ வந்து கிடைச்சிருக்கு. அண்ட் வந்து டெஃபினட்டா இந்த படம் வந்து நல்ல படமாகவும் மக்களுக்கு பிடிச்ச படமாகவும் அப்படி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் கண்டென்ட் வைஸ் எல்லாமே தமிழ்பாவோட அந்த என்ன சொல்றது, அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ணது டயலாக்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு இந்த படத்துல. டயலாக்ஸ் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் வந்து ஆக்டர்ஸ் எல்லாருமே செம சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் சாந்தனு, பிரீத்தி, அண்ட் வந்து இவன் அசோக் செல்வன், பிரீத்தி எல்லாருமே பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய அப்புறம் நிறைய ஆக்டர்ஸ் இருக்காரு. செந்தில் நல்லா இருக்காரு, ஒரு சீன்ல நடிச்சிருக்காரு, பயங்கரமா நடிச்சிருக்காரு அவரு. அண்ட் வந்து நிறைய பேர் கீழே உட்காந்துருக்காங்க ஸ்டேஜில் இல்லாமல். அண்ட் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். செம சூப்பரான ஒரு ஒர்க்கை, ஒரு அற்புதமான ஒரு படத்தை தமிழ் சினிமாவுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையாக சொல்லிக்கலாம். அண்ட் வந்து கேமராமேனாக இருக்க தமிழோட ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, செம்மையாக இருந்தது. இந்த ரகு வந்து சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கான். அண்ட் வந்து ஏகன் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் ஆக்டருங்க எல்லாருமே செம சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அறிவுடைய ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பெஷல் இந்த படத்துல. அண்ட் அவனுடைய மெலடி வந்து ரெண்டாவது மெலடின்னு நான் நினைக்கிறேன். என்னடா அந்த ஃபர்ஸ்ட் வந்து யோகி பாபு படத்துல வந்து ஒரு பாட்டு வந்து பாடியிருந்தான். அந்த வந்து அவன் வந்து வெறும் அரசியல் திரைப்பட பாடல்கள் மட்டும்தான் எழுதுவான்லாம் கிடையாது. பயங்கரமா லவ் பண்ணி பாட்டு எழுதுற ஒரு ஆள். காதல் வந்து பயங்கரமா ஊற்றெடுத்து ஊற்றாடி அந்த மாதிரி ஒரு ஆள் தான் அவன். அறிவு வந்து இந்த படத்துல வந்து காதல் பாடல்கள் எழுதியிருக்கான். அண்ட் உமாதேவி வந்து சொல்லவே வேணாம், அவங்களுக்குன்னு வந்து ஒரு தனியான ஒரு ஆடியன்ஸை அண்ட் வந்து ஒரு ஸ்டைல் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அண்ட் செம சூப்பரா இதுலயும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை வந்து வெளியிடுற சக்திவேலன் வந்து நிறைய பேசியிருக்காரு. ஆக்சுவலி எங்களுடைய எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றது இந்த சினிமாவில் நான் நிறைய அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன். அதே பிடிவாதத்தோட அன்னைக்கு என்ன சொன்னனோ அதே தான் இன்னைக்கும் அப்படியே தான் நான் நின்றுருக்கிறேன். இதுதான் என்னுடைய சுபாவம், இதுதான் என்னுடைய குணம். ஸோ அதை நம்புற மக்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. என்ன நம்புற மக்கள் இருக்காங்க, நம்புற நண்பர்கள் இருக்கிறாங்க. நான் யார் என்பதை அக்செப்ட் பண்ணிக்கிட்ட நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க. அது வந்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட். அந்த சப்போர்ட்னால தான் நான் வந்து இன்னும் தீவிரமா இயங்குறேன். அண்ட் திவ்யா துரைசாமி, லிசி அண்ட் அருண் நிறைய பேர் வந்து செம சூப்பரா ஒர்க்கை வந்து நமக்காக கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இந்த படம் நிச்சயமா ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான படமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் மியூசிக் வந்து கோவிந்த் வசந்தா. ஐயோ, உண்மையிலே சொல்றேன் கோவிந்த், சான்ஸே கிடையாது. நான் வந்து எல்லா சாங்குமே நான் கேட்டேன். ஆனா ஜெய்க்கு வந்து எப்படி வேலை வாங்க போறான்ற ஒரு சின்ன பயம் இருந்தது. மியூசிக் எப்படா அப்படி பண்ணு, ஓகேடா அப்படின்லாம் கேட்டிருந்தா நான் சொன்னேன், உனக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுடா. ஃபர்ஸ்ட் வந்து வேணும் வேணான்றதை மீறி வந்து பிடிச்சிருக்கு இல்லை இதுதான் ஃபர்ஸ்ட், பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடு, ஏன்னா அவங்க வந்து டெஃபினட்டா இன்னொன்று பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன் நான். ஆனா கோவிந்தோட ஜெய்க்குமான ஒரு உறவு இருக்குல்ல, இந்த ஃபர்ஸ்ட் படத்துலயே இப்படி ஸ்டார்ட் பண்ணது வந்து செம சூப்பர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடயே இருந்தது. அது வந்து முதல் பாடல் ரிலீஸ் அப்போ பயங்கரமா பூம் ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த மெலடி வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆகும், இப்படி போய் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அரக்கோணம் அந்த மியூசிக்கும் சொல்றேன், எல்லாமே வந்து செம்ம சூப்பர். கீர்த்தி பயங்கரமா பேசிட்ட நீ, வேற லெவல். நீ தான் இன்னைக்கு ஃபுல்லா வந்து ஆமா, ரொம்ப முக்கியமான நாள்ல இல்ல இன்னைக்கு. அப்புறம் நம்ம வீட்டுல எல்லாம் கப்புறங்குளத்துல எல்லாம் நம்ம எல்லாம் வந்து தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு போயிட்டு.
அந்த லெவலுக்கு வந்து இன்னைக்கு வந்து பயங்கரமா போயிட்டு இருக்குது. ஸோ யா, ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கு தெரியாது, இன்னும் 5 ஆண்டு 10 ஆண்டுகள்ல நம்ம எவ்வளவு மோசமான ஒரு இந்தியாவில் இருக்க போறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து நிச்சயமா இது வந்து உணர்த்து அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பயமான ஒரு காலகட்டத்துல என்ட்ராகிறதுக்கு முன்னாடி நம்மளை நம்ம சரி பண்ணுவதற்கு, நம்முடைய மனதை பண்படுத்துவதற்கு, நமக்குள்ள இருக்கிற இந்த மூளையில ஏற்றி வைத்திருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தையும், நமக்கு வந்து தினம் தினம் சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிற மதவாதத்தையும் வந்து நம்ம வந்து எரேஸ் பண்றதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற டூலான ஆர்ட்டை நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இந்த ஆர்ட் வந்து டெஃபினட்டா மக்கள் கிட்ட வந்து போய் ஈஸியா ரீச் ஆகிற ஒரு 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 என்ன சொல்ற ஒரு டூல் இது. இந்த டூல் வந்து மக்கள் மனதில் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தை அந்த ஆர்ட் வந்து சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்புறோம். அந்த நம்பிக்கையோடு தான் இந்த ஆர்ட்டை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நிச்சயமா இந்தியாவை அப்படி ஒரு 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 மோசமான காலகட்டத்துக்கு வந்து தள்ளி விடாம நிறுத்துவதற்கு நம்மளால முடிந்த வேலையை நம்ம எல்லாரும் செய்யணும். இந்தியா முழுக்க வந்து இதை செய்வோம் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புறேன். இந்த நேரத்தில் எங்களோடு துணை நிற்கிற ஊடக நண்பர்களுக்கு, பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. அண்ட் வந்து நீலம் ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்ற எல்லா நண்பர்களுக்கும் வந்து என்னோட நன்றி. நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க நீலம்ல வந்து இவ்வளவு பெரிய பிராண்டா மாறினதுக்கு வந்து அவங்க எல்லாருமே வந்து காரணம். அந்த நீலத்தோடு சேர்ந்து நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க. இன்னைக்கு நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து எங்க கூட சேர்ந்து வந்து படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு வராங்க. பெரிய நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வந்து நீலம் கொடுத்துருக்கு. அண்ட் வந்து மக்களுக்கும் ரொம்ப நெருக்கமான ஒரு தயாரிப்பு நிறுவனமா நீலம் இருக்கு. அண்ட் எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்றதுக்கு, எங்களை நம்புவதற்கு உங்களுக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் வந்து டைம் முடிஞ்சிச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.